தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் கட்டாங்களத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு விற்பனைக்கு வந்திருக்குது. நாற்பது அடி வழித்தடங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பதுக்கு ஐம்பதுங்க. முப்பதுக்கு ஐம்பது. தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் இருக்குதுங்க. வாசப்படி வந்து நமக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் இருக்குது. நம்ம செங்கல்பட்டு புலிப்பாக்கம் டோல்கேட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு உட்புறமாக வருது. அங்கே சென்னை கிளாம்பாக்கம், வண்டலூர், கோயம்பேடு எல்லா பஸ்ஸு, டவுன் பஸ் எல்லாமே வந்து அங்கே நின்று தாங்க போவோம். முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் டிசிபி பிஜிபி நகரில் தான் பிஜிபி நகரில் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாம். நாற்பது அடி வழித்தடங்க. ஃபிக்ஸடாக வந்து உங்களுக்கு ஓனர் வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பதுக்கு ஐம்பது இருபத்தி மூணு லட்சம் சொல்லியிருக்காரு. விலை விவரங்களை பேசணுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம இப்போ வந்து விற்பனை செய்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம், ஊரப்பாக்கம், வண்டலூர், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் நிலங்கள் வந்து வீட்டு மனைகள், நிலங்கள், வீடுகள்லாம் வந்து விற்பனை செய்கிறோங்க. உங்களுடைய இடங்கள் இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். சரியான முறையில் விற்று தரேங்க.